ஆளுகின்ற முன்னேற்ற கழக அரசு நான்கு ஆண்டுகளை விட்டோம் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது நமக்கு அளித்த தேர்தல் கால வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை முதல்வர் பல இடங்களில் சொல்றாரு செய்வோம் சொல்லாதையும் செய்வோம் ஆனால் நம்மளை பொறுத்தவரையும் சொல்லாதையும் செஞ்சிருக்காரு ஏன்னா தலைஞரால் வழங்கப்பட்ட தரண் விடுப்பு சலுகையை கூட இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளாக வழங்காமல் காலவரையின்றி முடக்கி வைத்துள்ளார்கள் காலவரையின்றி முடக்கி வைத்தது என்பது இல்லை என்பதை போலதான் அர்த்தம் நாமும் தொடர்ச்சியாக அதை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகிறோம் இதன் உச்சபட்சமாக கடந்த பதினொன்றாம் தேதி நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்ற கூட்டத் தொடரில் தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லல அதை தவிர தேர்தல் கால வாக்குறுதியான மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றாமல் இருப்பதற்கான அனைத்து சாத்தியக் கூறுகளையும் அதை சொன்னாங்க உடனடியாக தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் நிதி அமைச்சரோட அறிவிப்புக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்து பத்திரிகை செய்து வெளியிட்டோம் அதன் உடனடியாக நாம் அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணணும் நினைச்சோம் ஆனால் தொடர்ச்சியாக பொங்கல் விடுமுறை வந்ததனால இன்றைய தினத்தை தேர்வு செய்திருக்கிறோம் தொழிலை இதோடு மட்டுமல்லாமல் இன்றைய இளைஞர்கள் நான்கரை லட்சம் காலி இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது இருந்த நான்கரை லட்சம் காலி பணியிடங்கள் இன்னைக்கு அதே லெவலில் இருக்கு எங்க பார்த்தாலும் தனியார் மய அவுட் சோர்ஸ் தனியார் மயம் தாராள மயம் அவுட் சோர்ஸ் ஆலோசகர்கள் அந்த அடிப்படையில் நம்முடைய கோரிக்கைகளை வாழ்வாதார கோரிக்கையான மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் வடிவிப்பை விடுவிக்க வேண்டும் காலை பணியிடங்களை உடனடியாக வலியுறுத்தி இன்று நடைபெறக்கூடிய கோரிக்கை கவன ஈர்ப்பு கலந்து கொள்ளுமாறு அன்போடு இது உணவு இடைவேளை கூட்டம் தான் யாரும் உங்களை தடுக்க முடியாது நமது வாழ்வாதார கோரிக்கையை மீட்டெடுப்பதற்காக நமக்காக ஒரு அரை மணி நேரம் சங்கத்தோடு துணை நிற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம் இதில் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி பதினேழு அன்றைய ஆட்சியாளர்கள்

இனிமேலும் நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது வஞ்சிக்க முடியாது என்பதை உணர்த்தும் முகமாக இன்று நடைபெறக்கூடிய கவன கோரிக்கை முழக்க கூட்டத்தில் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு உங்களை சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி